9 வருஷமா வந்துகிட்டு இருக்கேன். நான் மொத மொத வரையில எங்க வீட்டுக்காரங்க இறந்துருவாங்கன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு பக்கமா போனேன். ஒரு பக்கமும் எங்க வீட்டுக்காரரை காப்பாற்ற முடியல. திரும்ப ஒருத்தவங்க சொல்லி தான் அங்கே வந்தேன். வந்தப்போ பவானி மாட்ட சொன்னேன், அம்மாட்ட Sathiamma ட்ட சொன்னேன். Sathiamma சொன்னாங்க, நான் உன் புருஷனை மீட்டி தரேன்டா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அன்னைக்கு கொடுத்த வாக்கு இன்ன வரைக்கும் என் பிள்ளைங்களும் 5 வயசு 6 வயசுமா இருக்கையில நான் வந்தேன். இப்போ என் பிள்ளைகள் கல்யாணம் முடிக்க அளவுக்கு வந்துட்டாங்க. என் புருஷனும் குடிச்சு என்னை கோயிலுக்கு போக விடாம இம்சப்படுத்தினாங்க. அதுல இருந்து என் புருஷனே என் புருஷன்ட்ட இருந்து என்னை காப்பாற்றி என் புருஷனையும் திருத்தி அம்மாவே தஞ்சவங்க எண்ணத்துக்கு என் வீட்டுக்காரரும் இருக்காரு. பிள்ளைங்களாம் நல்ல முறையில இருக்காங்க. அம்மா பிள்ளைங்களுக்கு வரன் பார்த்துருக்காங்க. நிறைய நிறைய அற்புதங்கள் செய்துக்கிட்டு இருக்காங்க, செய்யவும் செய்வாங்க. என் கூட வந்தவங்க தான் ஒரு பையன் அபாசனம் ஆக்கணும்னு சொன்னாங்க டாக்டரு. ஆனா அம்மாட்ட கூட்டிட்டு வந்தேன். அம்மா சொன்னாங்க, நான் உன் பிள்ளையும் தாயுமா நான் எடுத்து தாரேன்னு சொல்லி காட்டினாங்க. அதே மாதிரி அந்த பையனை இது பண்ணி தந்துட்டாங்க. அம்மா சொன்ன வாக்கு கண்டிப்பா காப்பாற்றுவாங்க, செய்வாங்க.